தெரிவிக்கும். இந்த அபிஷேகம் வாக்குத்தத்தத்திலேயே மிக பெரிய வாக்குத்தத்தம். புரியுதா உங்களுக்கு? இந்த வாக்குத்தத்தமே இஸ்ரவேல் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டதுதான். அந்த ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாக்குத்தத்தம் இன்று புறஜாதிகளாக இருக்கிற நம்ம அனைவருக்குமே கொடுக்கப்பட்டிருந்தால் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட எந்த வாக்குத்தத்தம் நமக்கு இல்லை. இன்னைக்கு அநேகர் சொல்றாங்க ஆபிரகாம் வந்து இந்த பூமிக்குரியவன். அவன் பூமிக்குரியவன் அல்ல. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் நீங்க போய் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கும், அவர்கள் அதை இதைவிட மேலானவைகளை நாடி ஓடினார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற அழிந்து போற அந்த நாட்டை அவர்கள் விரும்பல, அதை விட மேன்மையானவர்களை அவர்கள் வாஞ்சித்தார்கள். வாசிங்க அந்த வசனத்தை.
அதையல்ல, அதிலும் மேன்மையான பதினாறாம்
எத்தனாவது வசனம் வாசிங்க? பதினாறா பதினாலு ஆ வாசிங்க. ஆ பதிமூணாம் வசனத்தை வாசிங்க. இவர்கள் எல்லாரும் வாசிங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல்.
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
ம் ஆ ம் ம் ஆ ம் ஆ
இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள்.
ஆ தாங்கள் விட்டு வந்த தேசத்தை அல்ல, ம் ஆ
நாங்கள் விட்டு வந்த நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே விரும்பினார்கள்.
ஆ சமயம் கிடைத்திருக்கும், அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தை விரும்பினார்கள்.
ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட வெட்கப்பட்டு வெட்கப்படுகிறதில்லை.
ஆகையால் ஆகையால் தேவன் அவருடைய தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை.
அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே.
அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம். இன்னைக்கு அநேகர் எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. ஆபிரகாம் வந்து சாதாரண ஆள் மாதிரியும், அவன் இந்த பூமிக்குரியவன் மாதிரியும், அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தெல்லாம் நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்றது மிக ஒரு சரியான புரிதல் இல்லாமல் பேசுகிறது. புரிந்து கொள்ளுங்கள். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமென் என்று இருக்கிறது. வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் நாம். எல்லா வாக்கு அவங்க அவங்க பூமிக்குரியவங்களா வாழல, அவங்க தங்களை இந்த பூமியில அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டார்கள். அவர்கள் அவர் விட்டு வந்த தேசத்தை நாடி போனோம்னா போயிருக்கலாம். அவர்கள் அதை விட மேலான பரம தேசத்தையே விரும்பினார்கள். அவர் நம்முடைய விசுவாசிகளின் தகப்பன். அப்பாவுக்கு சொத்து எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் உங்களை ஏமாத்தி போதிக்கிறான். நீங்க அதெல்லாம் கேட்டுட்டு ஆமான்னு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு பிள்ளைகளை வஞ்சிக்கிறான்? உன் அப்பாவுக்கு சொத்து உனக்கு இல்லப்பா அப்படி. ஆமா, அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம் போட்டா நீங்க அவனோட சேர்ந்து நீங்க மேன்மை அடையாமல் போய்விடுவீர்கள். அல்லேலூயா ஆமைன்னு எல்லாத்துக்கும் போடாதுங்க. அல்லேலூயா சொல்லணுவான், பொய்ய சொல்லிட்டு அல்லேலூயா சொல்லணுவான், சொல்லாதுங்க. ஆமேன் சொல்லுன்னு சொல்லுவான், சொல்லாதுங்க. உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இது சரி என்று சொன்னார். அவன் சொல்றாலும் சொல்லாட்டாலும் நீங்க ஆமேன் என்று சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க அதை ஏற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அதை கரெக்டாய் போதிப்பார்.
இப்ப நான் கூட மூச்சை பிடிச்சிட்டு காவூன்னு கத்தலாம். கத்துனோட நீங்க பயந்து ஆமேன்னு சொல்லிடாதீங்க. சொல்ல புரியுதா? லீகல் இதா லீங்க. நீங்க யோசிங்க, நீங்க அதை ஆராய்ந்து படியுங்க. சர்ச்சை எப்படா முடியும், வீட்டுக்கு போயிடலாம்னு போயிடாதுங்க. கொஞ்ச நேரம் இங்க உட்காருங்க. இன்னைக்கு இவர் பேசுனது கரெக்டா தப்பா கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. உங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது என்கிட்ட கேளுங்க, இல்லைன்னா உங்க ஊழியர்கிட்ட கேளுங்க, இவர் பேசுனது சரியா தப்பா. வாரந்தோறும் ஒருத்தன் வரான், எவனோ ஒருத்தன் வந்து ஒவ்வொன்றும் ஒருத்தனை கத்திட்டு போறான், எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. கேளுங்க, எது தேவனுடைய வார்த்தை ஆராய்ந்து பாருங்கள். பெரையா பட்டணத்தார் அப்படி ஆராய்ந்து பார்த்தார்கள். அவர்கள் இது தேவனுடைய வார்த்தையா என்று கேட்டபோது அவர்கள் நற்குணசாலிகளாய் மாறினார்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஆபிரகாம் எனக்கு தகப்பனா, ஆபிரகாமுக்கு சொத்து எனக்கு சொந்தம் இல்லையா? இது என்னங்க போதனை? இது என்ன உபதேசம்? இதுதான் கள்ள உபதேசம். கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் தேவனுடைய ஜனத்தை வஞ்சித்து தேவ ஜனம் வறுமையில் இருக்குது, வியாதியில இருக்குது, பண கஷ்டத்துல இருக்குது, கடன் தொல்லையில இருக்குது. நீயோ கடன் வாங்க மாட்டாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்கிற தேவ ஜனத்துல எயிட்டி சதமானத்துக்கு மேல கடன் பிரச்சனையில வாடி கொண்டிருக்கிறாங்க. பொய். தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதரா? அவர் மனமாற ஒரு மனுபுத்திரனா? கள்ள உபதேசிகளால கள்ளத்தனமான காரியங்களுக்கு நம்ம ஆமென் அல்லேலூயா சொல்லி நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிற வேதனைகள் இவைகள். தேவனுடைய வார்த்தையை நிதானித்து அறிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை உங்க வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். அப்பன் சொத்து உனக்கு இல்லைன்றா ஆமென்றோம். எப்படி சொல்ல முடியும்? ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமென். இதை ஏற்றுக்கொள்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க கல்ச்சர்ல. ஆனா நம்ம மனதளவில் நீங்க அதை ரிசீவ் பண்ணணும். நீங்க அது சரியாக இருந்தா அதை ஏற்றுக்கொள்ளணும். சரி இல்லைன்னா தூக்கி அந்த ஓரமா வைங்க. அது யார் பேசினாலும் சரிதான், வச்சுட்டு நீங்க அதை ஆராய்ந்து பாருங்கள். ஆராய்ந்து பாருங்க. நம்ம அப்பா ஆபிரகாமுக்குள்ள ஆசீர்வாதம் நமக்கு எப்படி இல்லாம இருப்பான்? அப்பா பரலோகத்துக்கு போகாம நம்ம மட்டும் பரலோகத்துக்கு போயிருவோமா? அவங்க நம்மளோட முன்னாடி அங்க பரலோகத்தில் இருக்கிறவங்க, அங்க தேவனுடைய சிநேகிதர் என்று அழைக்கப்பட்டவர்கள். அவர்கள் தான் விசுவாசிகளின் தகப்பன். அவருடைய ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நமக்கு ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே உட்கார்ந்திருக்கிற சிங்காசனம் தாவீதின் சிங்காசனம் என்று அழைக்கப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, முற்பிதாக்களை நாம் அல்ல தட்டக்கூடாது. அவர்கள் இல்லை என்று சொல்லக்கூடாது. அவர்களுக்கு அவர்களை காட்டிலும் நாம் மேன்மையானவர்கள் என்று சொல்லக்கூடாது. அவர்கள் நம்மை காட்டிலும் மேன்மையாக தேவனுக்காக வாழ்ந்தவர்கள். அல்லேலூயா. அவர்களுடைய அடிச்சுவடுகளில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே முற்பிதாக்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அவர் நமக்கு ஆம் என்றும் ஆமென் என்றும்.